எல்லோருக்கும் வணக்கம். அதாவது கௌரவ மாணிக்க வாசகர் ilancheliyan மேல் நீதிமன்ற நீதிபதி தற்பொழுது ஓய்வு பெற்றிருக்கின்றார். அவர் 28 வருட காலங்கள் நீதித்துறையிலே சட்டத்துறையிலே மிகவும் நேர்மையாக, நீதியாக, துணிச்சலாக பணியாற்றி இலங்கை வாழ் அனைத்து இன மக்கள் மட்டுமல்ல, உலகத்திலே இருக்கக்கூடிய தமிழர்கள் மத்தியிலும் அவர் ஒரு நற்பெயரை பெற்ற ஒரு பெருமகனார். அப்படியான ஒரு நீதிபதி மேல் நீதிமன்ற நீதிபதியாக தனது ஓய்வு காலத்தை நிறைவு செய்திருந்தாலும், அதாவது மேன்முறையீட்டு நீதிபதியாக தான் வருவதற்கு அவர் விண்ணப்பித்திருந்தார். ஆனால் இலங்கை நாட்டினுடைய அரசியல் அமைப்பின்படி மேல்முறையீட்டு நீதிபதிகளை சிபார்சு செய்கின்ற அந்த பொறுப்பு அல்லது அதிகாரம் அரசியலமைப்பு ரீதியாக ஜனாதிபதி அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற சூழ்நிலையிலே, அதாவது அரசியலமைப்பு குழுவுக்கான பெயர்கள் பரிந்துரைப்பிலே 4 சிங்கள நீதிபதிகளை ஜனாதிபதி அவர்கள் பரிந்துரைத்து இருக்கின்றார். ஆனால் அது சிங்கள மக்களும் ஏற்றுக்கொள்வார்கள், இந்த நாட்டினுடைய சட்டத்துறை நீதித்துறையும் ஏற்றுக்கொள்ளும். ilancheliyan அந்த நீதிபதி எப்படிப்பட்டவர், எப்படி துணிச்சலாக இந்த நாட்டிலே சட்டத்தையும் நீதியையும் நிலைநாட்டினார். இங்கே பக்கசார்பில்லை, நடுநிலைமையாக இல்லை, ஆனால் நீதியாக நேர்மையாக தன்னுடைய கடமைகளை சரிவரே செய்த ஒரு நீதிபதி என பாராட்டு பெற்ற ஒரு நீதிபதியை அரசியலமைப்பு சபைக்கு பரிந்துரைக்காமல் ஜனாதிபதி விடுவித்திருப்பதென்பது உண்மையிலே சிறுபான்மை மக்களுக்கு கிடைக்கின்ற அந்த வரப்பிரசாதம் அல்லது கிடைக்க வேண்டிய அந்த உரிமை தட்டி பறிக்கப்பட்டிருக்கின்றது, அது நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமில்லை, இங்கே தம்பி அவர்கள் குறிப்பிட்டது போல எத்தனையோ வழக்குகளிலே வித்தியாவிட வழக்காக இருக்கலாம், கிருசாந்தி குமாரசாமி வழக்காக இருக்கலாம், எத்தனையோ ஆயிரக்கணக்கான தமிழ் இளைஞர்களை பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்து கொண்டு போகின்ற பொழுதெல்லாம் அவர்களுக்கு நீதியை வழங்கின காலத்திலே அவர் கடந்த அரசுகளாலே பல சந்தர்ப்பத்திலே பழிவாங்கப்பட்டவர். அவருக்கு கிடைக்க வேண்டிய பதவி உயர்வுகள் எல்லாம் தடுக்கப்பட்டது. அவருக்கு கிடைக்க வேண்டிய அனுகூலங்கள் அனைத்தும் தடுத்து நிறுத்தப்பட்டு அவரை ஒரு மாவட்ட நீதிபதி என்ற மட்டத்திலே கூட வைத்திருந்த காலங்கள் எல்லாம் இருந்தது. ஆனால் இது ஒரு மிகவும் பாரபட்சமான ஒரு செயல்பாடு. யாழ் மாவட்டத்திலே 3 நாடாளுமன்ற உறுப்பினர்களை, ஏன் வடகிழக்கிலும் அதிகமான நாடாளுமன்ற உறுப்பினர்களை ஜனதா விமுக்தி பெரமுன என்று சொல்லப்படுகின்ற இந்த அரசாங்கத்துக்கு மக்கள் பிரதிநிதிகளை வழங்கியிருக்கின்றார்கள். அப்படி பிரதிநிதிகளை வழங்கிய இந்த சிறுபான்மை இனத்தின் சார்பிலே மிகவும் தகுதியுடைய தராதரம் மிக்க அவர் மேல்முறையீட்டு நீதிபதியா வருவதற்கு மட்டுமல்ல, அதையும் தாண்டி சுப்ரீம் கோர்ட் உச்ச நீதிமன்ற நீதிபதியாக வரக்கூடிய தகுதி, வல்லமை, ஆற்றல், திறமை அத்தனையும் படைத்த ஒரு மனிதனாக இருக்கின்ற அந்த நீதிபதி உண்மையிலே இந்த நாட்டிலே சிங்கள மக்கள் கூட அவரை கண்டால் கையெடுத்து கும்பிடுவார்கள். அந்த அளவுக்கு சிங்கள மக்களுக்கோ அல்லது முஸ்லிம் மக்களுக்கோ தமிழ் மக்களுக்கோ அநீதி இழைக்காமல், பாரபட்சம் காட்டாமல் இந்த நாட்டிலே சட்டத்துறையை நீதித்துறையை செவ்வனே செய்த ஒரு மகத்தான துணிச்சலான ஒரு செயல் வீரன், ஒரு மானமுள்ள, ஒரு இனமுள்ள ஒரு மரத்தமிழனாக, துணிச்சல் மிக்க ஒரு எழுச்சி நாயகனாக இருந்த எங்களுடைய நீதிபதிக்கு இப்படி ஒரு அநீதி இழைக்கப்பட்டிருக்கின்றது. இங்கே யாழ்ப்பாண மாவட்ட அமைப்பாளராக JVP-யிலே திரு சந்திரசேகரம் அவர்கள் இருக்கின்றார், கட்சியினுடைய அமைப்பாளர். கடற்தொழில் நீரியவளத்துறை அமைச்சராக திரு சந்திரசேகரம், கௌரவ சந்திரசேகரம் ஐயா அவர்கள் இருக்கின்றார். நீங்கள் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவர். அந்த வகையிலே இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு செல்லக்கூடியவர்கள் இங்கே இருக்கக்கூடிய தமிழ் பிரதிநிதிகள், அது பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம் அல்லது சிவில் சமூக பிரதிநிதிகளாக எவராக இருந்தாலும் இந்த விடயத்தை நீங்கள் வலியுறுத்துங்கள். நாங்கள் இந்த இடத்திலே அமைச்சருக்கும் நாங்கள் பகிரங்கமாக அறைகூவல் விடுகின்றோம். இது ஒரு பாரபட்சமான நடவடிக்கை, இதுக்கு நீதி வழங்க வேண்டும். அவருக்கு அந்த அவர் விரும்புகின்றார். அவர் ஒன்றும் அங்க காசு உழைக்கிறதுக்கோ அல்லது லஞ்ச வேலை பார்க்கவோ ஊழல் மோசடி செய்யவோ இல்லை. அவர் ஒரு நேர்மையானவர், ஒரு உன்னதமானவர், ஒரு உறுதிமிக்கவர், ஒரு துணிச்சலானவர். அவர் தனது பணிகளை செவ்வனே செய்து வந்த வரலாறு இந்த நாட்டிலே அனைத்து மக்களுக்கும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே இது ஒரு எங்களால் சகிச்சு கொள்ள முடியாத ஒரு அநீதி இழைக்கப்பட்டிருக்கின்றது. அவர் விண்ணப்பித்திருக்கின்றார். அவர் விண்ணப்பிக்கிறதுக்கு சகல தகுதியும் அவருக்கு இருக்கின்றது, உரிமை இருக்கின்றது, தகமை இருக்கின்றது. இருப்பவர்களுக்கே எல்லாரும் உண்மையிலே அவரை நேசிப்பார்கள். ilancheliyanuக்கு அப்படியான ஒருத்தருக்கு கொடுக்க வேண்டும் என்று மற்ற நீதிபதிகள் கூட விரும்பக்கூடிய ஒரு மனிதனை இப்படி புறக்கணிச்சதை இந்த சிவில் சமூக தீவக சிவில் சமூக சார்பிலும் அந்த யாழ் மாவட்ட சார்பிலும் நாங்கள் வன்மையாக உண்மையிலே இதை கண்டிக்கின்றோம். இதை இந்த ஊடகங்கள் இதை இந்த செய்தியை உங்களுடைய தளங்களிலே உங்களுடைய பத்திரிகைகளிலே பிரசுரித்து இதை தென்னிலங்கை அரசுக்கு இந்த செய்தி அவருடைய காதுக்கு எட்டும்படி செய்ய வேண்டும் என்று மிகவும் தாழ்மையாக கேட்டு நிற்கின்றோம். அவருக்கு நீதி கிடைக்க வேண்டும், நியாயம் கிடைக்க வேண்டும், இந்த நாட்டிலே தர்மம் வெல்ல வேண்டும். இங்கே வெறுமனே நல்லாட்சி, நேர்மை, நீதி, ஊழலற்றது என்றெல்லாம் சொல்லிக்கொண்டு பாரபட்சமாக JVP கடந்த காலத்திலே நடந்தது எங்களுக்கு தெரியும். 2006ஆம் ஆண்டு JVP வடக்கு கிழக்கை பிரித்தது எங்களுக்கு தெரியும். யுத்தத்துக்கு இராணுவத்துக்கு ஆட்சேர்ப்பு கொடுத்தது JVP என்றது எங்களுக்கு தெரியும். 1987ஆம் ஆண்டு 88 காலத்திலே இலங்கை இந்திய ஒப்பந்தம் வந்த பொழுது அதை எதிர்த்து தென்னிலங்கையை பத்தி எறிகிற அளவுக்கு JVP நடந்து கொண்டது எங்களுக்கு தெரியும். 1983ஆம் ஆண்டு நடந்த கருப்பு ஜூலை கலவரத்திலே JVP செய்த அட்டூழியங்கள், அநீதிகள் எங்களுக்கு எல்லாம் விளங்கும். ஆனால் இப்பொழுது நீங்கள் நல்லாட்சி என்று சொல்லுகின்றீர்கள், எல்லாருக்கும் சமத்துவம் என்று சொல்றீர்கள், சோசலிசம் என்று சொல்லுகிறீர்கள், ஜனநாயகம் என்று சொல்லுகின்றீர்கள், பாரபட்சம் இல்லை என்று சொல்லுகின்றீர்கள், ஊழலுக்கு எதிரானவர்கள் இல்லை என்று சொல்லுகின்றீர்கள், நீதியின்படி நடப்போம் என்றீர்கள், இங்கே மத சார்பின்மை என்று இல்லை என்று சொல்றீர்கள், இன பாகுபாடு இல்லை என்று சொல்லுகின்றீர்கள், பிரதேச பாகுபாடு இல்லை என்றெல்லாம் சொல்லுகின்றீர்கள். ஆனால் ஏன் இந்த வேலை செய்தீர்கள்? இந்த கேள்வி உங்களை நோக்கி நாங்கள் விடுகின்றோம். இது எங்களுக்கு பெரிய ஒரு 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 பெரிய ஒரு எங்களுக்கு தாக்கத்தை உண்டு பண்ணி இருக்கின்றது. அந்த நீதிபதி ஐயா அவர்களை நீங்கள் அப்படி செய்திருக்க கூடாது. அவருக்கான நியமனத்தை நீங்கள் வழங்குவீர்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். தமிழ் மக்கள் சார்பிலே, வடகிழக்கு மக்கள் சார்பிலே அவர் எங்களுடைய ஒரு மதிப்புக்கும் பேரன்புக்கும் பெரும் மதிப்புக்கும் உரிய இலங்கை வாழ் மக்களுக்கு அவர் ஒரு நல்ல மனிதனாக இருக்கின்றார். அவரை அந்த இடத்துக்கு நியமித்து இந்த நாட்டிற்கு நீதியிலே பணியாற்ற அவருக்கு வழிவிட வேண்டும் என்று, நீதித்துறையிலே சேவையாற்ற அவருக்கு இடமளிக்க வேண்டும் என்று கேட்டு எனது இந்த ஊடக சந்திப்பினை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். இல்லை, டெலோவிலே இருந்து என்ன இடைநிறுத்தி இருக்கிறார்கள். ஆனால் இடைநிறுத்தப்பட வேண்டியவர்கள் பலர் இருக்கின்றார்கள். அதற்கான ஆவணங்கள் தயார்படுத்தல்கள் ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. கட்சியிலே எனக்கு நிறைய ஆதரவானவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள், உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும். இது வந்து அரசியல் சார்ந்த விடயம். இப்பொழுது நாங்கள் கதைச்சது மக்கள் சார்ந்த விடயம், சிவில் சமூகம் என்ற அடிப்படையிலே. இது கட்சி அரசியல் என்ற அப்பாற்பட்டது. ஆனால் எனக்கு இழைக்கப்பட்டது என்ன, அந்த பொறுப்புகளிலே இருந்து இழைக்கப்பட்டது ஒருதலை பட்சமானது, அது அநீதியானது, அது நீதியற்றது, நேர்மையற்றது, நியாயமற்றது, தர்மமற்றது, உண்மையற்றது, சத்தியமற்றது எனக்கு தெரிந்த அளவிலே. ஆனால் எத்தனையோ பல பெரும் புள்ளிகள் இதனால் எதிர்காலத்திலே இதன் எதிர்விளைவுகளை சந்திப்பார்கள். அதற்கான ஆயத்த பாடுகளை, வேலைப்பாடுகளை நான் தொடர்ந்து முன்னெடுக்கத்தான் இருக்கின்றேன். நன்றி.
யாழ்ப்பாண கலாச்சார மண்டபத்தினுடைய பெயர் மாற்றம் தொடர்பாக.
நிச்சயமாக அருமையான கேள்வி. உண்மையிலே ஊடகவியலாளர் தம்பிக்கு இந்த இடத்திலே நன்றி சொல்ல வேணும். என்னென்றால் அதாவது 2009 2010 காலத்திலே நாங்கள் யாழ்ப்பாண மாநகர சபை உறுப்பினர்களாக இருந்த பொழுது இந்தியாவினுடைய நிதி உதவியிலே யாழ்ப்பாணத்துக்கு ஒரு கலாச்சார மண்டபத்தை கட்டித் தருவதாக இந்திய அரசாங்கம் எங்களுக்கு கூறியிருக்கின்றது. மாநகர சபை அதற்கு அனுமதி வழங்க வேண்டும் என்று அப்பொழுது ஆளுங்கட்சியாக இருந்த EPDP கட்சி அதை முன்மொழிவை கொண்டு வந்த பொழுது, அப்பொழுது நாங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே இலங்கை தமிழரசு கட்சியிலே 8 மாநகர சபை உறுப்பினர்களும் நாங்கள் அதற்கு ஆதரவு கொடுத்தோம். அதற்கான அடிக்கல் நாட்டு விழா, அதுக்கான திறப்பு விழா எல்லாத்திலுமே கலந்து கொண்டோம். ஆனால் அது யாழ்ப்பாண கலாச்சார மையம் அல்லது கலாச்சார நிலையம் என்றுதான் அதுக்கான பேர் சூட்டப்பட்டது. ஆனால் திருவள்ளுவர் அவர் உலகத்துக்கே தமிழை அறிமுகப்படுத்தினவர். அது குறளுக்களே அதுக்கு ஒரு தனித்துவமான இடம் இருக்கின்றது. அவருக்கு பல இடங்களிலே சிலைகள் இருக்கின்றது. திருவள்ளுவரை நாங்கள் மதிக்கின்றோம். ஆனால் கலாச்சார மையம் என்று ஒன்றை வழங்கி போட்டு அதற்கு திருவள்ளுவர் மையம் என பெயர் மாற்றுவது அது பொருத்தமான ஒரு செயற்பாடோ, அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய விரும்பத்தக்க தகுந்த ஒரு செயற்பாடோ கிடையாது. உடனடியாக சம்பந்தப்பட்ட அந்த கலாச்சார திணைக்களம், அதாவது இலங்கை கலாச்சார அமைச்சு, கலை கலாச்சார பண்பாட்டு விழுமியங்கள் அமைச்சாக இருக்கலாம், அல்லது அந்த துறைசார் அமைச்சனுடைய திணைக்களங்களாக இருக்கலாம். அத்தோடு இந்திய துணை தூதரம் கூட இது யாழ்ப்பாணத்துக்கான, யாழ்ப்பாண மக்களுக்கான ஒரு கலாச்சார மையம் அல்லது கலாச்சார நிலையம் என்றுதான் வழங்கப்பட்டதை வழியே திருவள்ளுவர் என்ற நிலையம் என்று மாற்றினால் அங்கே குறள்களை தான் வைக்கலாம். அங்கே 1330 குறளையும் கொண்டு தான் வைக்க வேண்டும். அதே நேரத்தில் அங்கே திருவள்ளுவருடைய சிலை தான் வைக்க வேணும். அது அங்கே குறள்களை தான் அங்கே கல்வெட்டாக எல்லா இடத்திலும் முழு இடத்திலும் கல்வெட்டை தான் பதிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வருமே வழியே கலாச்சார மயம், கலை கலாச்சார பண்பாட்டு விழுமியங்களை மேற்படுத்துவதற்கும் அதை ஊக்குவிப்பதற்கும் அதை வளர்ப்பதற்கும் எங்களுடைய பண்பாடுகளை, எங்களுடைய தொன்மைகளை, எங்களுடைய பாரம்பரியங்களை நிலைநாட்டுவதற்கு, நிலைநிறுத்துவதற்கு அது ஒரு கலாச்சார மையமாக தேவைப்பட்டது. அதன் அடிப்படையிலே நாங்கள் அன்று ஒப்புதல் கொடுத்தோம். ஆனால் இன்று இப்படி பெயர் மாற்றுவதை நாங்கள் முற்றாக எதிர்க்கின்றோம். அது உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். யாழ்ப்பாண கலாச்சார மையம் அல்லது மன்றம் என்றுதான் அது பேர் தொடர்ந்து இருக்க வேண்டும். திருவள்ளுவர் என்ற பேச்சுக்கே இடமில்லை. நாங்கள் அதை கடுமையாக கண்டிக்கின்றோம், இருக்கின்றோம்.
இதில் ஒரு மாற்றங்கள் செய்யப்படாவிட்டால் சிவில் அமைப்புகள் அல்லது அரசியல் கட்சிகள் போராட்டங்கள்
இல்லை, நிச்சயமாக. ஏனென்றால் இது ஒரு தேவையில்லாத பேர். நாங்கள் திருவள்ளுவருக்கென்று ஒரு தனித்துவமான ஒரு மதிப்பு இருக்கின்றது. அவருடைய குரல் உலகம் முழுக்க இருக்கின்றது. அவர் உலகத்துக்கே தமிழுக்கு பெருமை சேர்த்தவர். அவராலே தான் தமிழ் இன்றைக்கு உலகம் முழுக்க மேலோங்கி இருக்கின்றது. அவருக்கு அங்கே கன்னியாகுமரியிலே கடலுக்குள்ளே 1500 அடியிலே சிலை கூட வச்சிருக்கின்றார்கள். அப்படியாக எல்லாம் மதிப்பு இருக்குது திருவள்ளுவருக்கு. நாங்கள் கூட சிலை வச்சிருக்கின்றோம் பல இடங்களிலே. அப்படியாக திருவள்ளுவருக்கு ஒரு தனித்துவமான இடங்களிலே அவருக்கு சிலை வைப்பது அல்லது அவருக்கு ஒரு மதிப்பு கொடுப்பது என்பது வேறு. ஆனால் ஏற்கனவே சூட்டப்பட்ட, ஏற்கனவே எங்களுடைய மாநகர சபையிலே நான் உறுப்பினராக இருந்த பொழுது யாழ்ப்பாண கலாச்சார மையம் என்ற அடிப்படையிலே தான் எங்களுக்கு இது நிதி வழங்கப்பட்டு நாங்கள் அதுக்கான அனுமதியையும் வழங்கியிருந்தோம். எதிர்க்கட்சியாக இருந்தாலும் கூட அது சிறப்பாக கட்டப்பட்டது. அடிக்கல் இந்திய பிரதமர் தான் அதை திறந்து வைத்தார். இந்திய பிரதமர் தான் திறந்தும் வைத்தார். ஆனால் அதுக்கு பிறகு இதுக்கு ஒரு பிரதமர் திறந்ததற்கு மேலாக நாங்களும் அதுக்கு ஒத்து செய்து அதிலே பங்கு கொண்டு அதை விரும்பி ஏற்றதற்கு பிற்பாடு ஆனால் இப்படி ஒரு மாற்றத்தை கொண்டு வாரது என்பது அது ஒரு தேவையில்லாத ஒரு விடயம், அவசியமற்ற ஒரு சர்ச்சை. இதை வந்து உடனடியாக இந்திய துணை தூதுவராக இருக்கலாம் அல்லது இந்திய தூதராலே கொழும்பு இந்திய தூதுவராக இருக்கலாம், அந்த இந்திய துணை தூதரத்துக்குள்ளே இருக்கின்ற கலாச்சார பிரிவாக இருக்கலாம். கலாச்சார பிரிவு இதை மறுபரிசீலனை செய்ய வேண்டும். அதே நேரத்தில் இலங்கை கலாச்சார அமைச்சோ திணைக்களமோ இந்த பெயர் மாற்றத்துக்கு உடன்படக்கூடாது. இதை மக்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நீங்கள் குறிப்பிட்டது போல அரசியலாளர்களும் காலப்போக்கிலே இது சம்பந்தமான எதிர்ப்புகளை தெரிவிப்பார்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம்.
அதில் மொழி
இலங்கை பின்னூட்டலாகவும் இருக்கலாம் என்று பரவலான
இல்லை, அது உண்மையிலே என்னென்று சொன்னால் கலாச்சார மையம் எங்களுக்கு ஒன்று தமிழருக்கென்று தனித்துவமான பாரம்பரியம் உண்டு, கலாச்சாரம் உண்டு, மொழி உண்டு, மதம் உண்டு, எங்களுடைய வாழ்வியல் பண்பியல்கள் இருக்கின்றது. அந்த வகையிலே எங்களுடைய கலைகள் இருக்கின்றது. கலைகள் எத்தனையோ கலைகள், கலாச்சாரங்கள் எல்லாமே இருக்கு. அதுக்காகத்தான் அந்த மையமாக அதை உருவாக்கி தந்தார்களே வழியே. அப்போ எங்களுடைய கலாச்சாரம், கலைகள், பண்பாடுகளை இல்லாமல் செய்வதற்கும் அதுக்கு ஒரு இடம் இல்லாட்டி அந்த இது எங்களுக்கு இல்லாமலே போகும். நாங்கள் ரோட்டில் தான் நின்று அதை நடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை வரப்போகின்றது. வெறுமனே திருவள்ளுவர் என்று சிலையை வச்சு போட்டு திருவள்ளுவர் மன்றம் என்று சொன்னால் அது கலாச்சார மையமாக பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை வரும். அப்போ இப்போ அங்கே என்ன நடக்க போகின்றது? அப்போ எங்களுடைய கலை கலாச்சார பண்பாட்டு விழுமியங்களை நீங்கள் இல்லாமல் செய்து போட்டு எங்களுடைய தொன்மை பாரம்பரியங்கள் இருப்புகள் அடையாளங்கள் எல்லாத்தையும் அழித்து போட்டு எங்களுடைய மொழி சமயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் இல்லாமல் செய்து போட்டு நீங்கள் திருவள்ளுவர் என்ற பெயரை தென்னிலங்கை அரசாங்கம் திட்டமிட்டு இதை திணித்து பேரை மாற்றி போட்டு எங்களை நடு ரோட்டிலே எங்களுடைய கலாச்சாரம் நடு வீதிக்கு வரட்டும் வரட்டும் என்று தான் இந்த அரசாங்கம் விரும்புதான்றதுதான் எங்களுடைய கேள்வி.
அந்த நிகழ்வில் அதன் தொடர்ச்சியாக அந்த நிகழ்வில் கலந்து கொண்ட அமைச்சர் ஒருவர் சொல்லியிருந்தார், திரைநீக்கம் செய்யப்படும் போதுதான் தமிழுக்கு மூன்றாவது இடம் கொடுக்கப்பட்டிருந்தது என்றும் தான் பார்த்து மிக பெரும் அதிர்ச்சி அடைந்திருக்கான்னு கூறியிருக்கிறார்.
ஆம்,
இது
இதெல்லாம் வந்து ஒரு அமைச்சர் சொல்லுகின்ற, அவர் ஒரு தமிழ் அமைச்சர் சந்திரசேகரம் ஐயா, அவர் ஒரு தமிழ் அமைச்சர், யாழ் மாவட்டத்திலே அமைப்பாளர் அந்த கட்சியினுடைய. இப்போ அவர் மலையமாக இருந்தாலும் தமிழன். ஆனால் மொழி இங்கே வந்து வடக்கு கிழக்கிலே அரச கர்ம மொழி வந்து எங்களுடைய மொழி வந்து தமிழ், அரச கர்ம மொழி தமிழ். அப்ப இங்கே தமிழுக்குத்தான் முன்னுரிமை மேலே போட்டு வீதிகள் என்றாலும் கூட வீதிகளுக்கு பெயர் பலகைகள் போட்டாலும் திணைக்களங்களுக்கு பெயர் பலகைகள் போட்டாலும் அரசு சார் துறை சார் எந்த ஒரு நிறுவனங்களுக்கு பெயர் போட்டாலும் தமிழை முன்னிலைப்படுத்தி இரண்டாவதாக சிங்களத்தை போடுவார்கள், மூன்றாவதை ஆங்கிலத்தை போடுவார்கள். இதுதான் வழமை. ஆனால் தமிழை கொண்டு வந்து மூன்றாவதாக போட்டிருந்தால் முதல் சிங்களத்தை வாசிக்க தெரியாதவர் இன்றைக்கு அது ஒரு முன்னுரிமை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப இதுவும் ஒரு திட்டமிட்ட ஒரு திணிப்பு. அப்ப இது ஒரு வந்து பாருங்க, திருவள்ளுவர் மன்றம் என்றதை சிங்களத்தில் முதல் போட வேண்டிய தேவை என்ன, அவசியம் என்ன? இங்க யார சிங்களம் வாசிக்க போறீங்க? மற்றது இது வந்து தமிழ் பிரதேசம் என்ன, வடகிழக்கு தமிழருடைய பூர்வீக தாயகம். அப்ப இந்த தாயகத்திலே வந்து இப்ப இதெல்லாம் ஒரு திட்டமிட்ட இவர்கள் நல்லாட்சி அல்லது இவர்கள் ஒரு கிளீன் ஸ்ரீலங்கா, கிளீன் ஸ்ரீலங்கான்னு சொல்லினோம். அப்ப இதா கிளீன் ஸ்ரீலங்கான்னு நாங்க கேட்கிறோம். இன்றைக்கு நீதிபதி ஐயாவை புறக்கணிச்சிட்டாங்க. ஒரு உண்மையிலே சேவை இந்த நாட்டுக்கு அந்த அவருடைய சேவை தேவை அனைத்து மக்களும் ஏற்றுக்கொள்வார்கள். இன்றைக்கு அதை விட இன்றைக்கு கலாச்சார மன்றத்தை போய் திருவள்ளுவர் மன்றம் என்று பேரை மாற்றி அதில் சிங்களத்தில் மேலே போட்டேன்டா இதுதான் கிளீன் ஸ்ரீலங்கா என்றதா.
ilancheliyan, நீதிபதி ilancheliyan ஐயா அவர்களை போல பலதரப்பட்ட பிரச்சனைகள் இங்கே இருக்குது. யாழ் மாவட்டத்திலிருந்து 3 நாடாளுமன்றங்கள் அதே கட்சியில் இருக்கிறார்கள். ஆனால் தென்னிலங்கையைச் சேர்ந்த தென்னிலங்கை தேசிய பட்டியலாக வந்தவர் ஒருவர் தான் ஒருங்கிணைப்பு குழு தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். அந்த வகையில் யாழ்ப்பாணத்தின் அனைத்து செயற்பாடுகளையும் முடக்க போன்ற ஒரு செயற்பாடாக தான் இதை பார்க்க இருக்கிறது செயற்பாடுகள். அதே நேரம்
இது யாழ்ப்பாணத்தில் மட்டுமில்லை, வன்னியிலும்.
சிவில் அமைப்புகள் என்ற ரீதியில் நீங்கள் 2 பேரும் முன்னிருந்து வந்து பாராட்டக்கூடிய விஷயம் இந்த விஷயங்களை கதைக்கிறது. பல அரசியல் கட்சிகள் சமூகங்கள் இந்த வாயும் திறக்காமல் இருக்கிறார்.
இல்லை, உண்மையிலே அது வந்து அவர்கள் 159 ஆசனத்தை பெற்றிருக்கிறார்கள்.
ஆனாலும் ஒரு முஸ்லீம் இஸ்லாமிய அமைச்சர் கூட இல்லை. ஒரு இஸ்லாமிய அமைச்சரையாவது, அவர்களுக்கும் இஸ்லாமியர் பலர் இருக்கிறார்கள். 159 பேருக்குள்ள தகுதியுடைய இஸ்லாமிய பலர் இருக்கிறார்கள். இஸ்லாமிய மக்களுக்கு ஒரு அமைச்சு கூட வழங்க இல்லை. அது இஸ்லாமிய மக்களில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தின மட்டுமண்டில்லை, ஏன் தமிழராகிய இஸ்லாமிய மக்களோடு சேர்ந்து தமிழ் பேசுகின்ற மக்கள் என்ற ரீதியிலே எங்களுக்கும் அது கவலையாக இருக்கின்றது.
ஒரு பாரபட்சமாக.
ஒரு பாரபட்சமாக அவர்களுக்கு அது அநீதி இழைக்கப்பட்டதாகத்தான் எங்களுக்கு தென்படுது. அதே போல முன்பின் அனுபவம் இல்லாதவரை, ஒரு தேசிய பட்டியலிலே வந்தவரை அவர்கள் நீண்டகால கட்சி செயற்பாட்டாளர் என்ற அடிப்படையிலே அவர் 94ஆம் ஆண்டும் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவர். ஆரம்பகால JVP உறுப்பினர் என்ற ரீதியிலே அவரை நியமிச்சிருக்கிறது. அது அவர்களுடைய கட்சி உள் விவகாரம் என்றாலும் நீங்கள் சொன்னது போல யாழ்ப்பாணத்திலும் இன்னும் வடக்கு கிழக்கிலும் அதிகமாக தமிழ் மக்கள் வாக்களித்து பல நாடாளுமன்ற உறுப்பினர்களை அவர்களுக்கு வழங்கி இருக்கின்ற பொழுது ஒரு தமிழரையாவது ஒரு அமைச்சராக வேறு ஒரு இந்த அமைச்சு தான் ஏதாவது ஒரு துறைசார் அமைச்சர்களை வடகிழக்கு சார்ந்த ஒரு ஆளையாவது நியமிச்சிருக்கலாம் என்ற உங்களுடைய கேள்வி நியாயமானது. மக்களுடைய ஆதங்கமும் அதுதான்.
இன்னொன்று என்னென்னா, நேற்று பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு கைது நடவடிக்கைக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. அதை நீங்கள் என்ன மாதிரி பார்க்குறீங்க?
ஆறு பாராளுமன்ற உறுப்பினர் இல்லை, அவர் வந்து உண்மையிலே என்னென்று சொன்னால் ஒரு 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 மருத்துவர், அதை விட சுயேட்சை குழுவாக தேர்தலிலே முதலாவதாக வெற்றி பெற்றிருக்கின்றார்.
அர்ஜுனா ராமநாதன்.
அதைவிட ஒரு அரச உத்தியோகத்தராக இருக்கக்கூடியவர் மக்கள் பிரதிநிதியாக இப்பொழுது பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். ஒரு சக அவர் போலீசார் வந்த அவர் ஒரு சாதாரண தரத்தில் உள்ளவராக இருக்கலாம். அவர் ஒரு ஒபிசர் இல்லாத ஒரு சாதாரண பிசியா கூட இருந்திருக்கலாம். ஆனாலும் அவர் தன்னுடைய கடமையை செய்கின்ற பொழுது அது ஜனாதிபதியாகவும் இருக்கலாம், எந்த மினிஸ்டராக இருக்கலாம், எம்பியாகவும் இருக்கலாம். சட்டம் என்றால் எல்லாருக்கும் ஒன்றுதான், நீதி என்றால் எல்லாருக்கும் ஒன்றுதான். அதே நேரத்தில் அவர்கள் தங்களுடைய கடமைகளை செய்கின்ற பொழுது இப்படி அதை எதிர்த்து தகாத வார்த்தையிலே, நான் சிங்களத்திலே அதை கேட்டேன், அது உண்மையிலே அது அருவருப்பாக இருக்கின்றது. சிங்களத்திலே நான் அந்த வார்த்தைகளை கேட்ட பொழுது எனக்கே ஒரு வெக்கக்கேடாக வந்துட்டு, அது சரி பிழை கப்பால், அவர் வேறு இனமாக இருக்கலாம், ஆனால் வேறு மொழியாக இருக்கலாம், ஆனால் அவரும் ஒரு அரச உத்தியோகத்தர், அதைவிட சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கின்ற ஒரு போலீசார். அந்த போலீசாருக்கு கொடுக்க வேண்டிய மதிப்பை, மரியாதையை, அவர்களுடைய கடமைகளுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டியது இந்த நாட்டினுடைய அனைத்து பிரஜைகளுக்கும் அது சமமானதுண்டு. இங்கே ஜனாதிபதி அண்டோ பிரதமர் அண்டோ மந்திரி அண்டோ எம்பி அண்டோ முன்னாள் எம்பி அண்டோ பாகுபாடு பாரபட்சங்கள் ஏற்றத்தாழ்வுகள் பார்த்திருக்க கூடாது. மற்றது அப்படியாக நடந்து கொண்ட அந்த காணொலியை நான் பார்க்கின்ற பொழுது அது வீணாக வம்பு கிழுத்து இப்பொழுது அன்றாபுர நீதிமன்றத்துக்கு இந்த விவகாரம் சென்றிருக்கு. இது வந்து எங்கள் தமிழ் மக்களுக்கும் ஒரு வகையில் இது ஒரு பாதிப்பு. ஏனென்றால் இப்படியா தமிழர்கள் இருப்பார்கள், இப்படியா தமிழர்களுடைய பண்பாடு இருக்கும், தமிழருடைய நாகரிகம் இப்படியாக இருக்கும், தமிழருடைய ஒழுக்க பழக்கங்கள் அல்லது அவருடைய குணாம்சங்கள் இப்படியாக இருக்கும் என்று வெளியார் பார்க்குகின்ற ஒரு சூழ்நிலை கூட அப்படி வந்துடுது. அதை வந்து அவர் ஒருத்தர் சாதாரண ஒருத்தன் செய்துட்டு போகிறது வேறு விடயம். ஆனால் ஒரு பல்லாயிரக்கணக்கான வாக்கு எடுத்து அதுவும் யாழ்ப்பாண, அதாவது தமிழ் மக்களுடைய அடிநாதம், கலாச்சாரத்தினுடைய அடிநாதமாக இருக்கக்கூடிய இந்த யாழ் மண்ணிலிருந்து தெரிவு செய்யப்பட்ட ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் அப்படியாக நடந்திருப்பது அது மற்றவர்களையும் அது பாதிக்கின்ற ஒரு சூழ்நிலையாக இருக்கின்றது. அவர் நல்ல வேலையும் செய்கிறார், நான் இல்லை என்று சொல்லவில்லை. அவருடைய பாராளுமன்ற பேச்சுகளை நான் கேள்விப்பட்டிருக்கின்றேன், அவருடைய செயல்பாடுகளை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். ஆனால் இப்படியான சில சில சர்ச்சைகள் இடைக்கிடையே அவரை தவறான பாதைக்கு மக்கள் மத்தியிலே கொண்டு போகுது. மக்கள் மத்தியிலே அது வந்து சங்கடங்களை உண்டு பண்ணுது. ஆனால் அது தவிர்க்கப்பட்டிருக்க வேண்டிய ஒரு விடயம்.
அதே மாதிரி இந்த
ஓகே.
வணக்கம், நான் கருணாகரன் நாவலன், வடக்கு சிவில் சமூகம் சார்பாக இந்த விடயம் கதைக்க வந்திருக்கிறோம். தீவிர சிவில் சமூகத்தின் உபதலைவராகவும் இருக்கிறேன். அதாவது எமது தமிழ் இனத்தின் உயரிய ஒரு நீதிபதியாக செயற்பட்டு எம் மக்களுக்கான பல வழக்குகளை தற்துணிவாக நின்று பல அச்சுறுத்தல் காலத்தின் மத்தியிலும் கூட நீதியை வழங்கிய எமது மேல் நீதிமன்ற நீதிபதி மாணிக்கவாசகர் ilancheliyan அவர்களுக்கு பதவி உயர்வு வழங்கப்பட வேண்டிய நிலைப்பாடானது வழங்கப்படாமல் அநீதி இழைக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது 27 வருட அனுபவத்தை கொண்ட, அதிலும் குறிப்பாக 15 வருடங்களுக்கு மேலாக மேல் நீதிமன்ற நீதிபதியாக இருந்து தற்பொழுது மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதியாக உயர்வு கிடைக்க வேண்டிய ஒருவர் இங்கு அநீதி இழைக்கப்பட்டிருப்பது மிகவும் கவலைக்குரிய ஒரு விடயமாக இருக்கின்றது. குறிப்பாக இதிலே எமது தமிழினம் சார்ந்தும் சிறுபான்மையினம் சார்ந்தும் இந்த அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது. அதிலும் தற்போதைய அரசாங்கம் எல்லா மக்களும் ஒரு மக்களை என்ற அடிப்படையில் கருத்துக்களை கூறி வந்தாலும் கூட அவருக்கான பதவி உயர்வு மட்டுமல்ல, ஏனைய சிறுபான்மை இனத்தவர் சார்ந்த ஒருவரும் கூட தற்பொழுதைய மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசராகவோ உயர் நீதிமன்ற நீதியரசர்களாகவோ இதுவரை வழங்கப்படாதது ஒரு அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு சிறுபான்மை இனத்துக்கு பெரும் அநீதி இழைக்கப்பட்டிருக்கின்றது இங்கு ஒரு சுட்டிக்காட்டப்பட வேண்டிய ஒரு விடயம். அதாவது மாணிக்கவாசக ilancheliyan அவர்கள் பல வழக்குகள், குறிப்பாக எமது யுத்த காலத்தில் இராணுவத்தால் பாதிக்கப்பட்ட எமது தமிழ் இனத்துக்கு மட்டுமல்ல முஸ்லீம் இனத்துக்கும் கூட வடக்கு கிழக்கு சார்ந்து பல நீதிமன்றங்களில் நீதிபதியாக இருந்து நீதியை வழங்கியவர். அதிலும் குறிப்பாக கிரிசாந்தி கற்பழிப்பு வழக்காக இருக்கலாம், வித்தியாவுடைய கற்பழிப்பு வழக்காக இருக்கலாம். அது கூட கொழும்புக்கு செல்ல இருந்த ஒரு நிலையிலே அதை இங்கே யாழ் நீதிமன்றத்திலே அதற்கான தீர்ப்பை வழங்க முடியும் என்று அதை சரியாக வழங்கி அந்த மக்களுக்கான எதிர்பார்ப்பை நிலைநாட்டியவர். அதனை விட விசுவமடு இரு பெண்கள் கற்பழிப்பு வழக்குகள், இதுபோன்று பலவிதமான வழக்குகளிலும் தத்துணிவாக நின்று பாதுகாப்பு அச்சுறுத்தலின் மத்தியிலும் நீதியை வழங்கி அதன் காரணமாக அமெரிக்காவில் கூட அவருக்கு ஒரு நாள் மேயருக்கான ஒரு கௌரவிப்பு நடைபெற்றது. இலங்கையிலே ஒருவருக்கு அந்த அமெரிக்காவில் ஒரு மேயராக, ஒரு நாள் மேயராக செயற்படக்கூடிய ஒரு அந்தஸ்து வழங்கப்பட்டது. உலக அளவில் அவருக்கு வழங்கப்பட்ட அந்தஸ்தானது நமது இலங்கையில் அவர் ஒரு தமிழனாக இருந்ததாலோ அல்லட்டி அரசாங்கத்தினுடைய பல வன்முறை செயற்பாடுகளுக்கும் மக்களுக்கு இணைக்கப்பட்ட அநீதிகளுக்கும் தீர்ப்பை வழங்கியதன் காரணமாகவோ அவருக்கு பதவியுயர்வு வழங்கப்படாது என்பது ஒரு கவலை, அதனை சுட்டிக்காட்டி விரும்புகிறேன். அதிலும் குறிப்பாக இந்த மஹிந்த கோத்தபாய அரசாங்க காலத்தில் பல அநீதிகள் இழைக்கப்பட்ட காலத்தில் அதற்கு தற்துணிந்து ஒரு நீதிபதியாக பல வழக்குகளில் அது ஒரு இராணுவத்தாக இருக்கலாம் அல்லாட்டி ஏனையவர்களாக இருக்கலாம், தற்துணிவாக உச்ச ஆயுள் கால தண்டனைகள், மரண தண்டனைகளை வழங்கியவர். அதிலும் அவருடைய காலத்தில் நாங்கள் பார்த்தோம் என்றால் 75க்கும் மேற்பட்ட மரண தண்டனை வழங்கியிருக்கிறார், 100க்கும் மேற்பட்ட ஆயுள் தண்டனைகள் வழங்கியிருக்கிறார். எனவே அவ்வாறான ஒரு சிறந்த ஒரு அனுபவமுடைய தற்பொழுது இருக்கிற மேல் நீதிமன்ற நீதியரசர்களில் ஒரு முன்னிலையில் இருக்கின்ற ஒரு நீதிபதி, முதல் நிலையில் இருக்கின்ற நீதிபதிக்கு இந்த மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசர் பதவி வழங்கப்படாமல் அவருடைய ஓய்வு பெறுகிற நிலை இருக்கும் மட்டும் இந்த நிலையை வைத்திருக்கின்றார்கள். எனவே ஜனாதிபதி அவர்கள் இதனை கவனத்தில் எடுத்து இதற்கான ஒரு அவருக்கான பதவி உயர்வை வழங்குவதன் மூலம் எமது தமிழ் இனத்துக்கும் சிறுபான்மை இனத்தினருடைய எதிர்பார்ப்பையும் நிலைநாட்டுவர் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அதனை மிக விரைவாக நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி எமது சிவில் சமூகங்கள் சார்பாகவும் எமது சிறுபான்மையின மக்கள் சார்பாகவும் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் விந்தன் கனகரட்னம், முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் கருணாகரன் நாவலன் ஆகியோரின் ஊடக சந்திப்பு யாழ் ஊடக அமையத்தில் இன்றைய தினம் இடம்பெற்றது. இதன்போது சமகால நிலைமைகள் தொடர்பிலும் கருத்து தெரிவிக்கப்பட்டது.